நாங்கள் வந்து டூரிஸ்ட் மாதிரி இந்த இடத்துக்கு வந்து போகிற எந்த நாளும் வந்துட்டு இது குளம் வந்துட்டு இலங்கையிலே ரெண்டாவது குளம் வந்து நல்ல குளம், நல்ல இதாக இருந்தால் கொஞ்சம் நல்லா இருக்கும். இது அடுத்த வசதி கொஞ்சம் குறவு வர போகிற மக்களுக்கு எல்லாருக்கும் செஞ்சுட்டு அடுத்து வந்துட்டு நல்லா காற்று வசதி இருக்கு. என்னென்னு சொன்னாக்கா இடத்துல வந்து கடை வசதி இல்லை, அடுத்து லைட் இல்லை, மெயினாக பாத்ரூம் இல்லை, வர மக்களுக்கு பாத்ரூம் இல்லை. தூரம் இருந்து வர நிறைய டூரிஸ்ட் ஆயிரக்கணக்கான மக்கள் வந்து போகிற வெளிநாட்டவர்கள் வந்து போகிற கூடுதலாக வந்து என்னொன்று படுத்த ஒரு வசதி இல்லை, ஒழுங்காக வந்து போகிறதுக்காக கொஞ்சம் செஞ்சு எடுத்தால் நல்லா இருக்கும்னு நான் நினைக்கிறேன்.
இப்போ பெஸ்ட்டு தரம் வந்து பார்க்க நல்லா இருக்கு. காற்றுல மாதிரி இங்கே விளாட்றதுக்கு நல்ல இடமும் இருந்தால் நல்லா இருக்கும். பாத்ரூம் வசதியும் இருந்தால் நல்லா இருக்கும். இரவையில் நாங்கள் போக இல்லை இருட்டருக்கி வாகனம் வர்றது விலங்கு இல்லை, லைட் இருந்தால் நல்லா இருக்கும். இங்கே ஆயிரக்கணக்கான மக்கள் இதை பார்க்க வராங்க. இந்த கடைகளை எல்லாம் நல்லா சுத்தப்படுத்தி இந்த சூழலையும் சுத்தப்படுத்தினா மக்கள் நிறைய வந்து நம்ம நாடு இன்னும் கொஞ்சம் டெவலப் ஆகும். அதுக்காக நீங்கள் உதவி செய்யுங்க.